அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூளைக்காய்ச்சல் ஏற்படுவதற்கு மூல காரணம் பன்றிகள்தான். அனுபவபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் இதை மக்கள் நன்கு தெரிந்து வைத்துள்ளனர். சாக்கடையில் குளியல் நடத்தும் பன்றியிடம் உட்கார்ந்து இரத்தத்தை உறிஞ்சிய கொசு நம் வீட்டு குழந்தைகள் மீது வந்து உட்கார்ந்து விட்டால் போதும், குழந்தைகளுக்கு மூளைக்காய்ச்சல் வந்துவிடும் என்று வானொலியில் அடிக்கடி ஒலிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அறிவியல் ரீதியாக உணர்த்தப்படும் இந்த நோய்க்கு பெயர் ஜப்பானீஸ் என்செஃபலைட்டிஸ் என்பதாகும். இந்நோய் 1871இல் ஜப்பானில் அடையாளம் காணப்பட்டதால் இதற்கு இந்த பெயர் ஏற்பட்டது. என்செஃபலைட்டிஸ் என்றால் நம்முடைய மூளையில் எரிச்சல் ஏற்பட்டு செயலிழப்பதாகும். இந்த வைரஸ் வந்து தங்கி வளர்வதும் வாழ்வதும் பன்றிகளிடம்தான். அவற்றிடமிருந்து கொசுக்கள் மனிதர்களிடம் அந்நோயை தொற்ற செய்கின்றன. உலகில் இஸ்லாம் தான் பன்றியின் இறைச்சியை தடை செய்கின்றது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், தாமாக செத்தவை, இரத்தம், பன்றியின் இறைச்சி, அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்பட்டவை ஆகியவற்றையே அவன் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். இந்த வசனங்கள் அனைத்தும் பன்றியின் இறைச்சியை உண்பதற்கு தடை செய்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது நிச்சயமாக மதுபானம், செத்தவை, பன்றி உருவ சிலைகள் ஆகியவற்றை விற்பனை செய்வதை அல்லாஹும் அவனுடைய தூதரும் தடை செய்துள்ளனர் என்று கூறினார்கள். அப்போது அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, செத்தவற்றின் கொழுப்புகள் கப்பல்களுக்கு பூசப்படுகின்றன, தோள்களுக்கு அவற்றின் மூலம் மெருகேற்றப்படுகிறது, மக்கள் விளக்கரிக்க அவற்றை பயன்படுத்துகிறார்கள். ஆகவே அதை பற்றி கூறுங்கள் என கேட்கப்பட்டது. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது கூடாது, அது ஹராம் என கூறினார்கள். அப்போது தொடர்ந்து, அல்லாஹ் யூதர்களை தனது கருணையிலிருந்து அப்புறப்படுத்துவானாக. அல்லாஹ் யூதர்களுக்கு கொழுப்பை ஹராமாக்கிய போது அவர்கள் அதை உருக்கி விற்று அதன் கிரயத்தை சாப்பிட்டார்கள் என்று கூறினார்கள். இதன் மூலம் பன்றியை விற்பனை செய்வதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்தார்கள். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக மரியமின் புதல்வர் ஈசா உங்களிடம் நேர்மையான நீதிபதியாக இறங்க இருக்கிறார். அவர் சிலுவையை உடைப்பார், பன்றியை கொல்வார், காப்பு வரியை ஜிசியாவை நீக்குவார். அந்நாளில் வாங்குவதற்கு ஆளில்லாத அளவிற்கு செல்வம் பெருக்கெடுத்து ஓடும் என்று கூறினார்கள். இதன் மூலம் பன்றி என்பது கொல்லப்பட வேண்டிய பிராணி என்று இந்த ஹதீஸ் கூறுகின்றது. சூதாட்டமாக பந்தயம் கட்டி சதுரங்கம் விளையாடுபவர் தனது கையை பன்றியின் இறைச்சியிலும் இரத்தத்திலும் தோய்த்தவர் போன்றவர் ஆவார் என்றும் கூறினார்கள். பன்றியின் இறைச்சியிலும் இரத்தத்திலும் கை வைப்பது கூட அருவருக்கத்தக்க செயல் என்பதை இந்த ஹதீஸும் விளக்குகின்றது. பன்றியினால் ஏற்படும் தீமைகளை உணர்ந்துதான் இஸ்லாமிய மார்க்கம் இப்படி ஒரு கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கின்றது. ஆனால் உலகம் பன்றியின் தீமையை உணர்ந்த பாடில்லை. அல்லாஹ் குர்ஆனில் பல்வேறு வசனங்களில் பன்றியின் இறைச்சியை உண்ணக்கூடாது என்று தடை விதித்துள்ளான்.
பன்றிகள் மலத்தை உண்பதாலும் சாக்கடையில் புரள்வதாலும் பன்றி தடை செய்யப்பட்டுள்ளது என்று சிலர் கூறுகின்றனர். இதுதான் காரணம் என்றால் மலத்தை உண்ணும் மாடு, கோழி போன்ற எத்தனையோ உயிரினங்கள் தடை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தடை செய்யப்படவில்லை. பன்றிகள் மலத்தை உண்பதுதான் தடை செய்வதற்கு காரணம் என்றால் சாக்கடையில் புரளாமல் பண்ணைகளில் வளர்க்கப்படும் பன்றி அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எந்த பன்றியும் உண்ண அனுமதிக்கப்படவில்லை. எனவே பன்றியின் மாமிசம் தடுக்கப்பட்டதற்கு இவை காரணமாக இருக்க முடியாது. பன்றியின் இறைச்சியை உண்ணக்கூடாது என்பதற்கு வேறு பல காரணங்கள் உள்ளன. பொதுவாக உணவுகளில் அதிகமான கொழுப்பு இருக்கும்போது அது மனித உடலுக்கு கேடு செய்கிறது. குறிப்பாக இதய நோய்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதய நோயாளிகள் ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி ஆகியவற்றை கூட உண்ண வேண்டாம் என்கின்றனர். 100 கிராம் ஆட்டு இறைச்சியில் 17 கிராம் கொழுப்பு உள்ளது. 100 கிராம் ஆட்டு இறைச்சியில் 5 கிராம் கொழுப்பு உள்ளது. ஆனால் 100 கிராம் பன்றி இறைச்சியில் 50 கிராம் கொழுப்பு உள்ளது. சரிபாதி கொழுப்பு உள்ள பன்றியின் இறைச்சி நிச்சயம் நல்ல உணவாக இருக்க முடியாது. மேலும் எல்லா கால்நடைகளுக்கும் வியர்வை சுரப்பிகள் உள்ளன. உடல் அதிகமாக சூடாகும் போது வியர்வை சுரந்து உடல் சூட்டை தணிப்பதுடன் உடலிலுள்ள கெட்ட நீரும் இதன் மூலம் வெளியேறுகின்றது. ஆனால் பன்றிக்கு வியர்வை சுரப்பி கிடையாது. மனிதர்கள் சாதாரணமாக 40 டிகிரி சென்டிகிரேட் வெப்பத்தை தாங்கிக் கொள்கிறார்கள். மற்ற கால்நடைகள் இதைவிட அதிகமான வெப்பத்தை தாங்கிக் கொள்கின்றனர். ஆனால் பன்றியினால் 29 டிகிரி வெப்பத்துக்கு மேல் தாங்கிக் கொள்ள முடியாது. வியர்வை சுரப்பிகள் இல்லாததே இதற்கு காரணம். இதனால்தான் 29 டிகிரியை விட வெப்பம் அதிகமாகும் போது சாக்கடையில் புரண்டு வெப்பத்தை தணித்துக் கொள்கிறது. பன்றியின் இறைச்சியில் மனிதனுக்கு கேடு செய்கின்ற நாடா புழுக்கள் என்ற நுண்கிருமிகள் உள்ளன. எவ்வளவு உச்ச வெப்பத்திலும் இந்த புழுக்கள் சாவதில்லை. மூளை காய்ச்சல், பன்றி காய்ச்சல், மஞ்சள் காமாலை, இதய வீக்கம் உள்ளிட்ட 66 நோய்கள் பன்றி இறைச்சியை உண்பதால் ஏற்படுத்துவதை மருத்துவ உலகம் கண்டறிந்துள்ளது. பன்றி உணவு சாப்பிடாத இஸ்லாமிய நாடுகளில் இதய வீக்கம் என்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்களை விட பன்றியை உணவாக கொள்ளும் ஐரோப்பாவில் இதய வீக்கம் உள்ளவர்கள் 5 மடங்கு அதிகமாக உள்ளனர். இது போன்ற காரணங்களால் தான் வருமுன் காக்கும் நோக்கில் பன்றி உண்பதை இஸ்லாம் தடை செய்துள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.